இந்த அண்ணா நகரில் ஏடி பிளாக்ல வந்து எஸ்எஸ் லேடிஸ் ஹாஸ்டல்னு ஒன்று ஃபங்க்ஷன் ஆகிட்டு வருதுங்க சார்.
ஆ சரிங்க சார்.
அது சம்மந்தமாக வந்து மாணவிகள் வந்து போன வாரம் புகார் பத்திரிகையில் செய்தி வந்திருந்தது.
ம் ஆ ஆ ஆ
அது சம்மந்தமாக என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்குங்க சார்?
Complaint யாரும் என்கிட்ட கொடுக்கவே இல்லை. பத்திரிக்கையில் வர்றதுக்கெல்லாம் எடுக்கக்கூடாதுன்ட்டு ஆஃபீஸர் சொல்லிட்டாங்க சார்.
அப்படிங்களா சார்?
ஆமாம், ஆஃபீஸர்ஸு ஆஃபீஸர்கிட்ட நான் கேட்டேன் சார், இந்த மாதிரி ஏதோ வந்திருக்குன்னு சொல்கிறாங்க, ஏதோ நக்கீரன் பத்திரிக்கையில ஏதோ வந்திருக்குன்னாங்க, கரெக்டுங்களா?
சரிங்க சார். ஆமாம் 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 சார்.
வந்திருக்குன்னாங்க அப்படின்னு. அதெல்லாம் ஏங்க ஸ்பெசிஃபிக் Complaint உங்களுக்கு வந்திருக்குங்களா? நீங்கள் தேவையில்லாத ஒரு லேடிஸ் ஹாஸ்டலுக்குள்ள உள்ளே பூந்துருவீங்களா?
அது
பத்திரிக்கையில் வந்துருச்சுன்ட்டு போய் கேட்டுருவீங்களா? உங்கள் மேலே ஒரு டெஃபர்மேஷன் கேஸை போட்டு அப்படிலாம் முடியாது முடியாது இல்லை நல்லா அப்படிலாம் முடியாது முடியாது.
கேட்கலாமே சார். போலீஸ் போலீஸ்க்கு அனுமதி. ஆஹா, ஓகே ஓகே ஓகே.
ஸ்பெசிஃபிக் Complaint நீங்கள் ஏதாச்சும் கொடுக்குறேன்னா கொடுங்க, வெரி ஹாப்பி. உங்கள் பேர் என்ன சார்?
நான் விஜய் சார்.
விஜய். உங்கள் உங்கள் Complaint கொடுங்க.
ஆமாம் ஆமாம். சரி சரி சரிங்க சார்.
இல்லை அந்த Ladies Hostel சம்மந்தப்பட்ட பாதிக்கப்பட்ட பெண்கள் யாராவது ஒரு Complaint கொடுத்தாங்க கண்டிப்பாக அது சம்மந்தமாக விசாரிக்கலாம்.
சரிங்க சார்.
அது முறைப்படி வச்சு நடக்கலை, அது வந்து முறைப்படி வந்து லைசன்ஸ் வாங்கலை, அது பண்ணல, இந்த இது ஃபயர் லைசன்ஸ் இல்லை, ஃபுட் லைசன்ஸ் இல்லை அப்படின்னாக்க பக்காவாக அது வந்து கார்பரேஷன் Complaint கொடுத்து அவங்கள விசாரிக்க சொல்லலாம்.
ஓகே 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 sir. சரி. ம் ம். சரி சரி சரிங்க சார். முறையான அனுமதி இல்லாமல் வந்து இயங்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்களே சார் அது.
மற்ற பக்காவாக நீங்கள் வந்து கமிஷன் ஆஃபீஸ் இது ஜோனல் சிக்ஸ் இருக்கு நம்ம இதில், அந்த இதில் கார்பரேஷன் ஆஃபீஸில் Complaint கொடுத்துருங்க சார், அதை விடக்கூடாது.
Okay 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 sir. And one more thing, இப்போ மந்த்லி ஒன்ஸ் வந்து லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து விசிட் பண்ணுங்கிற ஒரு கவர்மெண்ட் நார்ம்ஸே இருக்குது சார்.
ஆ அது கொடுத்துருங்க.
நீங்கள் விசிட்
இல்லை சார், இல்லை இல்லை அந்த மாதிரி இல்லை இல்லை சார், அந்த மாதிரி இல்லை, இது வரைக்கும் இல்லை, எங்களுக்கு அந்த மாதிரி சர்க்குலரும் இல்லை.
இல்லை, TamilNadu கவர்மெண்ட் வந்து டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் வந்து ஜெயலலிதா பீரியடில் வந்து
இருந்தாலும் எனக்கு அப்புறம் இது கொடுங்களேன், நாங்கள் பார்க்குறோம்.
ஜெயலலிதா பீரியடில் வந்து லேடிஸ் ஹாஸ்டலுக்காக வந்து நார்ம்ஸ் வந்து ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க சார். டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் வந்து
அப்படி இருந்தாக்கா தயவுசெய்து எனக்கு ஒன்று அனுப்பிச்சி விடுங்களேன்,
<laughs> நீங்கள் நீங்கள் அதிகாரி வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணுமே சார்.
கண்டிப்பாக நான் அது பிரகாரம் நான் நடவடிக்கை எடுக்கிறேன். ஆ கண்டிப்பாக வந்து இருக்கிற ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பது சட்டமும் வந்து சட்டம் இருக்கு தெரியுங்களா?
சரிங்க சார்.
ஏற்றி இருக்கிற சட்டமும் எனக்கு தெரியும்னா பெரிய ஆச்சரியம் தான் அது.
சரிங்க சரிங்க சார்.
ஆ அதனால
ஒன் மோர் திங் என்னன்னாக்க, ஒன் மோர் திங்கு அவங்கள்ட்ட அந்த வார்டன்ட்ட வந்து பேசுகிறப்ப வந்து அவங்க ஆக்சுவலி ஒரு வார்டனாக வந்து லேடிஸ் ஹாஸ்டலுக்கு இருக்கவங்க வந்து ஐடென்டி கார்டு கண்டிப்பாக வந்து ப்ரொவைட் பண்ணணும்.
எஸ் சார். ம் ஓகே.
அந்த ஐடென்டி கார்டு வந்து லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து லோக்கல் போலீஸ் ஆஃபீஸர் வந்து அது
இதெல்லாம் இல்லை, ஆமாம், இதெல்லாம் இல்லைங்கிறது வந்து கண்டிப்பாக எனக்கு வந்து அந்த ஸ்பெசிஃபிக் அந்த கேர்ள்ஸ் யாராச்சும் பாதிக்கப்பட்டு இருப்பாங்கல்ல சார்?
இல்லை, அது கேர்ள்ஸு வந்து படிக்கிறவங்க சார். அவங்க வந்து Complaint கொடுக்கல, கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிறாங்க.
கொடுக்கல.
அண்டு நான் இதை உங்கள்கிட்ட கிளாரிஃபை பண்ணுறேன்.
ஓகே ஓகே ஓகே. ஆ ஆ
அந்த அம்மா வந்து அந்த லேடிஸ் ஹாஸ்டல் வார்டன் வந்து சொல்லியிருக்காங்க, உங்கள் ஸ்டேஷனுக்கு வந்து கேட்டாங்களா நீங்கள் வந்து முப்பது நாற்பது பேர் தானே படிக்கிறாங்க, நூறு இரநூறு பேரை படிக்கிறாங்க, அதனால் வந்து
ஆ ஆ ஆ ஆ அப்படின்னு என்னை வந்து யாரும் யாருமே கேட்கல சார் எங்கிட்ட.
அந்த அம்மா சொல்லியிருக்காங்களே சார்.
இல்லை இல்லை, அது எங்ககிட்ட யாரும் வந்து கேட்கல. அவங்க சொல்லுவாங்க சார், சார் எல்லாரும் போலீஸை பற்றி எல்லாருமே சொல்லுவாங்க சார், எல்லாமே என்கிட்ட இருந்தா இருக்குதுன்றோம், எங்ககிட்ட Complaint வந்துச்சு, இது எது நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்றோம்.
ஓ ஆ சரி சரி சார் சரி சரி சார் சரி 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 கண்டிப்பாக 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 சார்.
இல்லைன்னா இல்லை தானே சார். யாராச்சும் பாதிக்கப்பட்ட உமன்ஸ் யாராச்சும் பொண்ணுங்க இருந்தாக்க தயவு செய்து வந்து தாராளமாக Complaint கொடுக்கலாம்.
சரிங்க.
அவங்களுடைய பேர்லாம் வெளியே டிஸ்க்ளோஸ் பண்ணாத அளவுக்கு பண்றோம்.
இல்லை சார், அவங்க எல்லாருமே ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிக்கிற பொண்ணுங்க வந்து அவங்க வந்து எப்படி ஸ்டேஷனுக்கு வந்து Complaint கொடுக்குற அளவுக்கு வந்து அவங்க என்ன வெளியூர்ல இருந்து இல்லை இல்லை தெரியும் சார்,
ஐயோ, ஸ்டேஷன்ல வந்து கொடூரன்லாம் கிடையாது சார். சார் நீங்க ஒண்ணு புரிஞ்சுங்க, ஸ்டேஷன்ல இருக்கிறவங்க கண்டிப்பா லாண்ட் ஆர்டர் ஆபீசரு, ரொம்ப மதிப்பு கொடுக்குறவங்க.
ஆஸ் ஜேர்னலிஸ்ட் வந்து எனக்கும் தெரியும், உங்களுக்கு ஆஸ் ஆஃபீஸர் உங்களுக்கும் தெரியுங்க சார்.
ஆ கண்டிப்பா கண்டிப்பா.
அவங்க கிராமப்புறத்துலேருந்து வந்து இது நகரத்துக்கு வந்து படிக்கிறாங்க, அதுவே பெரிய விஷயம். அது வந்து திருப்பி இது வந்து இது மாதிரி விஷயங்கள்ல இன்வால்வ் ஆகி ஸ்டேஷனுக்கு போகிறது அது வந்து அது அவங்க கொஞ்சம்
ஆ இல்ல சார், இல்ல சார் சார் இல்ல இது இந்த கருத்துல உங்களுக்கு எங்களுக்கு ஒரு சில மாறுபாடு இருக்கு.
சரி சரி சார் சரிங்க சார்.
ஆ போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் Complaint கொடுக்கறது அப்படிங்கிறது பெரிய பாவங்கிறது நைன்டீன் பிப்டிஸ்க்கு முன்னாடி வேணா இருக்கலாம்.
இல்லை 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 அது பாவம்னு சொல்கிறத விட படிக்க வந்தவங்களுக்கு படிக்க வந்தவங்களுக்கு அது ஆ சொல்லுங்க.
ஆ இப்ப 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 இருக்கிற இப்ப இருக்கிற பட்சத்துல சார், இப்ப இருக்கிற பட்சத்துல எல்லாருமே போலீஸுக்கு தெரியும். போலீஸ்னா என்ன பண்ணுவாங்க, அவங்களுடைய ஒர்க் என்ன, அவங்களுக்கு என்ன கொடுக்கணும், என்னென்ன வேலை நம்ம இது பண்ணணுங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும்.
கண்டிப்பாக நிச்சயமா
அதனால இந்த கருத்துல இருந்து நான் மாறுபடுறேன்.
நிச்சயமா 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 சார்.
ஆமா, அதனால தயவுசெய்து நீங்க அனுப்பிச்சு விடுங்க.
அவங்க படிக்க வந்தவங்க okay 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 sir.
ஆ Complaint கொடுக்கறதுன்னா ஸ்பெசிஃபிக்கா Complaint கொடுங்க. இந்த மாதிரி உங்க நண்பர் மனோ வந்து உங்ககிட்ட சொல்லியிருந்தாங்க, நீங்களும் இன்னொரு பிரஸ் ரிப்போர்ட்டர் சொல்லி என்கிட்ட பேச வேண்டாம் இது சம்பந்தமா.
சரிங்க சார்.
தயவு செய்து அந்த பாதிக்கப்பட்டவங்களை வந்து Complaint கொடுக்க சொல்லுங்க, அது சம்பந்தமா விசாரிக்க சொல்லலாம்.
சரி சரி சார்.